Deepavali special இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய பாரம்பரிய முறுக்கு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஈஸி செய்கிறதுக்கு. இந்த முறுக்கு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். அதுக்கு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போது இந்த பொட்டுக்கடலை மாவை ஜலிச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கோம் இல்லையா, அதையும் ஜலிச்சிடுறேன். இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதோட ஓமம் சேர்த்துக்கிறேன். ஓமம் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல அந்த மசாலா, உப்பு, எண்ணெய், ரெட் சில்லி இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடான தண்ணியை இதில் வந்து நம்ம ஊற்ற போகிறோம். ஊற்றி தான் பிசைஞ்சிக்க போகிறோம். கொஞ்சம் கேப் விட்டுட்டு சூடான தண்ணியை ஊற்றிக்கலாம். கரண்டியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இப்போது கையில் நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறி இருக்கும். கையிலையே நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு கொஞ்சமாக எடுத்துட்டு நம்ம வந்து முறுக்கு தவாவில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதில் சேர்த்து புழிஞ்சிக்கணும். ஒரு தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே நான் புழிஞ்சிருக்கேன். வாழை இலையில் கூட நம்ம வந்து இது போல் புழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நான் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்படியே கூட நம்ம ஆயிலில் போடலாம். நான் தட்டு வச்சு அதில் போட்டிருக்கேன். எனக்கு இந்த தவாவில் மூணு முறுக்கு பிடிச்சது. கொஞ்சம் பெரிய தவா இருந்தால் நிறைய கூட பிடிக்கும். எனக்கு இதில் மூணு தான் பிடிச்சது. அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வந்ததுக்கப்புறமா நான் வந்து இது எடுத்துடுறேன். ரெண்டு பக்கமும் வெந்து வந்துருச்சு. இப்போ அதை இதை நம்ம எடுத்துடலாம். சலசலப்பும் அடங்கி வந்துருச்சு இல்லை, ஆயில் நல்லா தெளிவாக தெரியுது பாருங்கள். முறுக்கு நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இதை நம்ம எடுத்துட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே போல் எல்லா முறுக்குகளும் நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோதான், சூப்பராக முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.